சுதந்திரத்தின் அமுதப் பெருவிழா, மத்திய அரசின் விஞ்ஞான் பிரச்சார், அறிவியல் பலகை, தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையம் ஆகியவற்றோடு KSR சமுதாய வானொலி இணைந்து வழங்கும் அறிவியல் அறிவோம் நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் முதலாவதாக
அறிவியல் எங்கே? பங்கு பெறுபவர்கள் ரேணுகா, தஷ்பிகா மற்றும் அழகுமைதிலி அவர்கள்.
ரேணுகா, நான் ஒன்று கேள்விப்பட்டேன், உண்மையா?
என்னம்மா தஷ்பிகா கேள்விப்பட்ட? சொல்லுடா.
கேள்விப்பட்டேன், உண்மையா இல்லையா?
சொன்னாதானே எனக்கு என்னன்னு தெரியும்.
அறிவியல் சார்ந்த செயல் எங்கேயோ நிகழ்ந்திருக்குன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதே எனக்கு.
ஆமாண்டா, நம்ம அழகு மைதிலி சொல்றத கேட்போமா?
சொல்கிறேன் கேளுங்க. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் எங்கிருந்து கிடைக்குது? புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படிங்கிறது வற்றாத வளங்கள்லேருந்து கிடைக்குது. வளங்கள் குறையாமல் இருந்தால் மீண்டும் மீண்டும் இந்த ஆற்றல்களை நம்மளால் பெற முடியும். காற்று ஆற்றல், சூரிய ஆற்றல், நீர்மின் ஆற்றல், புவி வெப்ப ஆற்றல், இது எல்லாமே புதுப்பிக்கத்தக்க வளங்கள் தரக்கூடிய ஆற்றல்களாகும். ஒன்றிலிருந்து மற்றொன்றா ஆற்றலை மாற்றலாம் அப்படிங்கிற கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது தான் இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். சூரிய ஆற்றல், நீர்மின் ஆற்றல், காற்று ஆற்றல், உயிர்ம பொருள் ஆற்றல் மற்றும் புவி வெப்ப ஆற்றல், இது எல்லாத்துலிருந்துமே நம்மளால் மின் ஆற்றலை பெற முடியும். புதுப்பிக்கத்தக்க வளங்களோட ஆற்றலை பயன்படுத்துறதுனால அதிக நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இது பூமியோட இயற்கை வளங்களையும் குறைக்கிறது இல்லை, சுற்றுப்புற சூழலுக்கு உகந்ததாகவும் அமையுது. குறைந்த அளவு மாசு, அப்படி இல்லைன்னா மாசற்ற நிலையே இந்த பூமிக்கு உருவாக்கி தருது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா அறிவியல் சார்ந்த செயல் எங்கே நடந்ததுன்னு?
தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் செயற்கைக்கோளை பற்றி முனைவர் ramesh அவர்கள் நம்மளிடையே சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறார். நிகழ்ச்சிக்கு போவோம்.
பண்பலை வானொலி நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் பி. ramesh, இயற்பியல் உதவி பேராசிரியர், நேரு நினைவு கல்லூரி, புத்தனாம்பட்டி, திருச்சி மாவட்டம். மேலும் Tamil Nadu astronomy and science society என்று அழைக்கப்படும் டாஸில் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினராக உள்ளேன். மேலும் மண்டல ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டு வருகிறேன். உலகின் முதல் செயற்கைக்கோள் எது? 1957ஆம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்தால், அதாவது இப்பொழுது ரஷ்யா என்று அழைக்கப்படும் சோவியத் ஒன்றியத்தால் ஸ்புட்னிக் 1 என்கிற முதல் செயற்கைக்கோள் விண்வெளியில் செலுத்தப்பட்டது.
அந்த செயற்கைக்கோள் பூமியை கோளப்பாதையில் சுற்றி வந்தது. இந்த செயற்கைக்கோள் புவியின் கோளப்பாதையில் மாற்றத்தை கணக்கீடு செய்தது. மேலும் அயன மண்டலத்தில் நிகழக்கூடிய ரேடியோ சைகைகளை கொண்டு பூமிக்கு தகவல்களை அனுப்பியது. செயற்கைக்கோளில் அதிக அழுத்தம் கொண்ட நைட்ரஜன் இருந்ததால் ஸ்புட்னிக் 1 முதன் முதலில் எரிமின் மின்மீன்களை கண்டுபிடிக்கவும் உதவியாக இருந்தது. செயற்கைக்கோள் என்றால் என்ன? செயற்கைக்கோள் என்பது செயற்கையாக பூமியை சுற்றி வருமாறு நிறுவப்படும் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கப்படும் ஒரு செயற்கை நுண்ணறிவு கருவியாகும். அதாவது இயற்கையாக நிலா போன்ற பல கோள்கள் பூமியை சுற்றி வருகின்றன. அதே போன்றே நாம் மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கையாக நிலவை போல் பூமியை சுற்றி வருமாறு அமைக்கப்படும் ஒரு நுண்ணறிவு கருவியே செயற்கைக்கோள் என்று அழைக்கிறோம். இதுவரை எவ்வளவு செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டுள்ளன? இதுவரை 9000க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் இந்த புவியில் செலுத்தப்பட்டு உள்ளன. குறிப்பாக 10 நாடுகள் இந்த செயற்கைக்கோள் செலுத்துவதில் ஈடுபட்டுள்ளன. United Nation Office for Outer Space Affair UNOOSA அதனுடைய அறிக்கையின்படி ஜனவரி 2022 வரை 8261 செயற்கைக்கோள் செலுத்தப்பட்டுள்ளதாக அதன் அறிக்கை கூறப்பட்டுள்ளது. அதில் 4852 செயற்கைக்கோள்கள் செயல்பாட்டில் உள்ளதாகவும் 3470 செயற்கைக்கோள்கள் அதனுடைய ஆயுட்காலம் முடிந்து செயல்பாட்டில் இல்லாமல் விண்வெளி குப்பையாக புவியை சுற்றி வருவதாக அதன் அறிக்கை கூறப்படுகிறது. அந்த செயற்கைக்கோளில் 3135 செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு சேவைக்காகவும், 1035 செயற்கைக்கோள்கள் புவி கண்காணிப்பாகவும், 385 செயற்கைக்கோள்கள் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காகவும், 154 செயற்கைக்கோள்கள் வழி செலுத்துதல் நேவிகேஷனுக்காகவும், 22 செயற்கைக்கோள்கள் புவி அறிவியல் பற்றிய படிப்பிற்காகவும், 18 செயற்கைக்கோள்கள் மற்ற பயன்பாட்டுக்காகவும் இப்போது செயல்பாட்டில் உள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது. செயற்கைக்கோள் பயன்கள் என்னென்ன? செயற்கைக்கோள் இல்லாமல் இப்பொழுது நாம் வாழவே முடியாது என்கிற நிலைமைக்கு வந்துள்ளோம்.
செயற்கைக்கோள்கள் தொலைத்தொடர்பு பயன்களான தொலைக்காட்சி, வானொலி, தொலைத்தொடர்பு என அழைக்கப்படும் டெலிகம்யூனிகேஷன், தொலை மருத்துவம் என்று கூறப்படும் டெலிமெடிசின், தொலைக்கல்வி டெலி எஜுகேஷன் என்று கூறுவோம். கொரோனா காலங்களில் கல்லூரிகள் எல்லாம் செயல்படாத போது ஆன்லைன் வழியாகவே நாம் அனைவரும் கல்வி கற்று வந்தோம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் வானியல், சேட்டலைட் மெட்ரலாலஜி, செயற்கைக்கோள் உதவி தேடல் மற்றும் மீட்பு, செயற்கைக்கோள் எய்டட் சர்ச் அண்ட் ரீசெக்யூர் என்று சொல்லுவோம். அதேபோல் நிலையான நேரம் மற்றும் அதிர்வெண் செய்தி பரப்பல் சேவைகள், standard time and frequency signal dispersion service. அதேபோல் GPS கண்காணிப்பு, GPS கண்காணிப்பு மூலம் காடுகளில் உள்ள நிலவரம், வானிலை நிலவரம் கண்காணிப்பது, ரயில்வே கண்காணிப்பு, கடல்களில் பயணம் மேற்கொள்ளும் போது அங்கே செய்யப்படும் கண்காணிப்பு, விண்வெளி வானிலை கண்காணிப்பு போன்ற செயற்கைக்கோள்களின் பயன்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எண்ணற்ற சேவைகளை செயற்கைக்கோள் மூலம் வழங்கி கொண்டு வருகிறது. நாம் உபயோகப்படுத்தும் செல்போன், அதற்கு வரும் இன்டர்நெட் சேவை அனைத்துமே செயற்கைக்கோள் மூலமே செயல்பட்டு வருகிறது.
செயற்கைக்கோள் இயங்காவிடில் என்ன நடக்கும்?
செயற்கைக்கோள் சேவை ஒரு மணி நேரம் உலகில் இயங்காவிட்டால் நம் உலகில் உள்ள அனைவரின் இயல்பு நிலை ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும் என்பது நிறைய பேருக்கு தெரிந்தது. சமீபத்தில் ஒரு சில நேரங்களில் இந்த செயற்கைக்கோள் உள்ள அந்த சர்வரில் ஏற்படும் ஒரு சில தொழில்நுட்ப காரணங்களாக ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் என்று ஒரு சில சேவைகள் பாதிக்கப்பட்டு இருப்பது நமக்கு தெரியும். அப்போது அந்த சேவையை பெற முடியாமல் நாம் அனைவரும் மிகவும் கடுமையான சிரமத்துக்கு ஆளானோம் என்பதும் அனைவருக்கும் தெரிந்தது. ஆகையால் செயற்கைக்கோள் இன்றி இனிமேல் மனிதனால் வாழ முடியாது என்ற நிலைமைக்கு வந்துள்ளோம். ரஷ்யாவின் ஸ்புட்னிக் 1 விண் செயற்கைக்கோள் ஏவப்பட்ட அக்டோபர் 4 முதல் அக்டோபர் 10 முடிய உலக விண்வெளி வாரம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது 1957 அக்டோபர் 4 மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கைக்கோள் விண்வெளியில் செலுத்தப்பட்டது. 1967 அக்டோபர் 10 விண்வெளி கோட்பாடுகள் மாநிலங்களின் செயல்பாடுகளை காணல் அமைதியான முறையில் சந்திரன் மற்றும் இதர கோள்களுக்கு விண்வெளி பயணங்கள் குறிப்பிட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டது. ஆகையால் இந்த அக்டோபர் 4 முதல் அக்டோபர் 10 வரை உலக விண்வெளி வாரம் என்று ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கருப்பொருளில் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு 2023 விண்வெளி தொழில்நுட்பம், விண்வெளி தனியார் மயமாக்கம் என்ற தலைப்பில் உலக விண்வெளி வாரம் கொண்டாடப்படுகிறது. அதில் விண்வெளியில் புதிதாக உருவாகும் வேலைவாய்ப்புகள் குறித்து பல்வேறு கருத்தரங்குகள் உலக நாடுகளிடையே நடைபெற்று வருகிறது. இந்தியா இதுவரை எத்தனை செயற்கைக்கோள்களை செலுத்தியுள்ளது? இந்தியா இதுவரை 125 செயற்கைக்கோள்களை செலுத்தியுள்ளது. அதாவது ஆரியப்பட்டா முதல் ஆதித்யா L1 வரை 125 இந்திய செயற்கைக்கோள்களை செலுத்தியுள்ளது. 15 மாணவர்கள் செயற்கைக்கோளையும் செலுத்தியுள்ளது. 431 வெளிநாட்டு செயற்கைக்கோள்களையும் இந்தியா இதுவரை செலுத்தியுள்ளது. 3 தனியார் செயற்கைக்கோள்களையும் செலுத்தியுள்ளது.
செயற்கைக்கோள் சுற்றுவட்ட பாதையை பற்றி கூறவும்.
செயற்கைக்கோள் சுற்றுவட்ட பாதையை 3 பகுதிகளாக பிரிப்போம். அதில் முதலாக வட்ட சுற்றுப்பாதை. வட்ட சுற்றுப்பாதையை இரண்டு விதமாக பிரிப்போம். அதாவது புவியை மையமாக கொண்டு வட்டமாக சுற்றும் வட்ட சுற்றுப்பாதை, மற்றொன்று புவியை ஒரு குவியமாக கொண்டு சுற்றும் நீள்வட்டப்பாதை என்று வட்டப்பாதையை வைத்து இரண்டு விதமாக பிரிப்போம். அடுத்து புவி சுற்று பாதை. புவியை வைத்து எவ்வாறு சுற்றுகிறது என்பதை மூன்று விதமாக பிரிப்போம். முதலாவது பூமியை மையமாக வைத்து பூமத்திய ரேகை சுற்று பாதை. அதாவது பூமியின் மையத்தில் இருக்கும் பூமத்திய ரேகையை வைத்து அதன் திசையில் சுற்றும் பூமத்திய ரேகை சுற்றுப்பாதை. இரண்டாவது துருவ சுற்றுப்பாதை. துருவ அதாவது போலார் ஆர்பிட்டர் என்று கூறுவோம். ஸோ மேலும் கீழுமாக சுற்றும் துருவ சுற்றுப்பாதை. மூன்றாவது இன்க்ளைன் என்று கூறப்படும் சாய்ந்த சுற்றுப்பாதை. அதாவது மூலை வட்டமாக சுற்றும் சாய்ந்த சுற்றுப்பாதை என்று புவி சுற்றுப்பாதையை மூன்று விதமாக பிரிப்போம். உயரத்தை வைத்து நான்கு விதமான சுற்றுப்பாதையை பிரிப்போம். அதில் முதலாவது புவி ஒத்திசைவு சுற்றுவட்டப்பாதை. புவி ஒத்திசைவு சுற்றுவட்டப்பாதை என்பது புவியிலிருந்து 35,786 கிலோமீட்டர் உயரத்தில் இந்த செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்படும். இந்த செயற்கைக்கோள் பூமி எவ்வளோ வேகத்தில் சுற்றுகிறதோ அதே வேகத்தில் தொடர்ந்து சுற்றி கொண்டே இருக்கும். 24 மணி நேரமும் புவியின் ஒரு இடத்தை கண்காணித்து கொண்டே இருக்கும். அதாவது அந்த செயற்கைக்கோளிலிருந்து வரும் சிக்னல் அந்த புவி குறிப்பிட்ட ஒரு பகுதியை 24 மணி நேரம் பார்த்து கொண்டே இருப்பதால் இதற்கு பெயர் புவி ஒத்திசைவு சுற்றுவட்டப்பாதை என்று கூறுகிறோம். இரண்டாவது உயர் புவி சுற்றுவட்டப்பாதை. அதாவது உயர் புவி சுற்றுவட்டப்பாதை என்பது 35,786 கிலோமீட்டருக்கும் அப்பால் செயற்கைக்கோள் நிலை நிறுத்தப்படுவது உயர் புவி சுற்றுவட்டப்பாதை என்று கூறுகிறோம். ஸோ இப்போ நிலாவுக்கு செல்வது, செவ்வாய்க்கோளுக்கு செல்வது, இதெல்லாம் புவி உயர் சுற்றுவட்டப்பாதை எனப்படும். ஸோ இந்த 35,786 கிலோமீட்டருக்கு அப்பால் செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டு புவியை சுற்றி வருமாறு நிலைநிறுத்தப்படும். மூன்றாவது நடுத்தர புவி சுற்றுவட்ட பாதை. நடுத்தர புவி சுற்றுவட்ட பாதை என்பது 8000 கிலோமீட்டர் முதல் 18,000 கிலோமீட்டர் வரை உயரத்தில் புவியை சுற்றி வருமாறு நிலைநிறுத்தப்படும். இந்த செயற்கைக்கோள் 2 முதல் 8 மணி நேரம் புவியின் ஒரு இடத்தை கண்காணித்து கொண்டே இருக்கும். நான்காவது தாழ் புவி சுற்றுவட்ட பாதை என அழைக்கப்படும், அதாவது லோ எர்த் ஆர்பிட். 500 கிலோமீட்டர் முதல் 1500 கிலோமீட்டர் வரை புவியை சுற்றி வட்டுமாறு நிலைநிறுத்தப்படும். இந்த செயற்கைக்கோள்கள் 15 முதல் 20 நிமிடம் மட்டுமே புவியின் ஒரு பகுதியை கண்காணித்து கொண்டே இருக்கும். ஸோ இது மிக வேகமாக சுற்றி வரும். இந்த தாழ் புவி சுற்றுவட்ட பாதை உயரம் குறைவாக இருப்பதால் இங்கு ஏவும் செயற்கைக்கோள்களுக்கு அதற்காக ஆகும் செலவு மிக குறைவாக இருக்கும். ஸோ புவி ஒத்திசைவு சுற்றுவட்ட பாதை உயர் புவி சுற்றுவட்ட பாதைக்கு மிக உயர்ந்த இடத்துக்கு செலுத்தப்படுவதால் அங்கு செலுத்தப்படும் செயற்கைக்கோள்களுக்கு ஆகும் செலவு மிகவும் அதிகமாக இருக்கும். நாம் என்னென்ன பயன்பாட்டுக்கு செயற்கைக்கோள் உபயோகப்படுத்துகிறோமோ அந்த பயன்பாட்டை பொறுத்து இந்த உயரங்கள் தீர்மானிக்கப்படுகிறது.
இந்தியாவின் இரண்டாவது செயற்கைக்கோள் பற்றி கூறவும்.
இந்தியாவின் இரண்டாவது செயற்கைக்கோள் பாஸ்கரா 1 ஆகும். இந்தியா விண்ணில் செலுத்திய இரண்டாவது செயற்கைக்கோளும் இதுவாகும். இந்த செயற்கைக்கோள் புவியின் தாழ்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. தொலை அறிவியல், நீரியல் மற்றும் கடலியல் போன்ற தகவல்களை இந்த செயற்கைக்கோள் திரட்டியது. 1979ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் நாள் 444 கிலோ எடையுள்ள பாஸ்கரா 1 தயாரிக்கப்பட்டது. இது பூமிக்கு சாய்வாக, அதாவது 50.7 டிகிரி சாய்வாக 394 கிலோமீட்டர் மற்றும் 399 கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதையில் புவியின் உயரத்தில் நடுக்கோட்டை மையமாக கொண்டு நிலைநிறுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோளும் ரஷ்யாவின் செயற்கைக்கோள் ராக்கெட் தான் செலுத்தியது. இந்த செயற்கைக்கோள் 2 புகைப்பட கருவிகள் பொருத்தப்பட்டிருந்தன. அதாவது கண்ணூர் ஒளி என்று அழைக்கப்படும் அலைநீளம் 600 நானோமீட்டர்லேருந்து 800 நானோமீட்டர் வரையும் அகச்சிவப்பு கதிர்களுக்கு அருகிலிருந்து புகைப்படங்களை எடுத்து அனுப்பக்கூடியதாகவும் இருந்தது. இது நீர்வளம், வனவளம், பூமியின் மண்ணியல் தொடர்பான ஆராய்ச்சிகள் இதனால் நிகழ்த்தப்பட்டன. இச்செயற்கைக்கோளுடன் இணைக்கப்பட்ட நுண்ணலை நுண் கதிரளவி 19 மற்றும் 22 ஜிகாஹெர்ட்ஸ் அளவுகளில் இருந்து கடலில் அமைப்பு, நீராவி, காற்றில் உள்ள நீரின் அளவு ஆகியவற்றை அறிவதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டது. தொடர்ந்து ஒரு வருடம் 10 மாதங்கள் புவியை வலம் வந்த பாஸ்கரா 1 விண்வெளி ஆராய்ச்சிக்கு தேவையான பல புகைப்படங்களை ஹைதராபாத்தில் உள்ள தரை கட்டுப்பாட்டு நிலையத்துக்கு அனுப்பியது. பாஸ்கரா 1 தொடர்ந்து பாஸ்கரா 2 செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டது. இதுவும் கடல் மற்றும் நிலவியல் தொடர்பான ஆய்வுகளில் விண்ணில் செலுத்தப்பட்டது. இதுவும் 50.7 டிகிரி சாய்வாக 541 கிலோமீட்டர் 559 57 கிலோமீட்டர் சுற்றுப்பாதை வீச்சில் புவியின் உயரத்தில் நடுக்கோட்டை மையமாக கொண்டு சுற்றப்பட்டது. இந்த செயற்கைக்கோளும் 2000க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை எடுத்து பூமிக்கு அனுப்பியது. இந்த இரண்டு செயற்கைக்கோளும் இரண்டாவது மற்றும் அதனைத் தொடர்ந்து அனுப்பப்பட்ட இந்தியாவின் செயற்கைக்கோள்களாகும்.
இந்தியா அனுப்பிய மற்ற செயற்கைக்கோள்களை கூறவும்.
இந்தியா ஆரியப்பட்டா தொடங்கி தற்போது ஆதித்யா L1 வரை 125 செயற்கைக்கோள்களை இந்தியாவிற்காக செலுத்தியுள்ளது. அதில் ஆரியப்பட்டா முதல் முதலாக 19 ஏப்ரல் 1975 ரஷ்யாவின் உதவியுடன் அனுப்பப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாஸ்கராவும் ரஷ்யாவுடன் அனுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரோஹிணி தொழில்நுட்ப செயற்கைக்கோள் ஏவப்பட்டது. அந்த தொழில்நுட்ப செயற்கைக்கோள் இந்தியாவின் SSLV-3 செயல்திறனை அளவிட முதல் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. ஆனால் அது புவி சுற்றுவட்ட பாதையை அடையவில்லை. 10 ஆகஸ்ட் 1979 இந்த சோதனை நடந்தது. அதன் பிறகு ரோஹிணி செயற்கைக்கோள் SLV-3 செயல்நிறை அளவிட இரண்டாவது சோதனை ஓட்டமும் நடைபெற்றது. 18 ஜூலை 1980 இந்த சோதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ரோஹிணி மூன்றாவது ரோஹிணியும் 31 மே 1981 ஏவப்பட்டது. இது SLVயின் முதல் மேம்பாட்டு அறிமுகத்தால் தொடங்கப்பட்ட மைல்கல். சென்சாரின் அளவினை பயன்படுத்தி சில தொலையுணர்வு தொழில்நுட்ப ஆய்வுகளுக்காக இந்த செயற்கைக்கோள் பயன்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆப்பிள் செயற்கைக்கோள் ஏவப்பட்டது 19 ஜூன் 1981. அதனைத் தொடர்ந்து பாஸ்கரா 2 செயற்கைக்கோள் 20 நவம்பர் 1981 ரஷ்யாவின் உதவியுடன் ஏவப்பட்டது. இது ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோளாகும். இந்திய தேசிய செயற்கைக்கோள் அமைப்பு என்று கூறப்படும் இன்சாட் 1A செயற்கைக்கோள் 10 ஏப்ரல் 1982 ஏவப்பட்டது. இது முதல் செயல்பாட்டு பல்நோக்கு தொடர்பு மற்றும் வானிலை செயற்கைக்கோள்.
அமெரிக்காவிலிருந்து வாங்கப்பட்ட இது 6 மாதங்கள் மட்டுமே வேலை செய்தது. அதன் பிறகு ரோகிணி RST-2 என்ற செயற்கைக்கோள் 17 ஏப்ரல் 1983 ஏவப்பட்டது. இது RST-1க்கு ஒத்த செயற்கைக்கோளாகும். இது SLV-3யின் இரண்டாவது மேம்பாட்டு அறிமுகத்தால் தொடங்கப்பட்ட செயற்கைக்கோளாகும். இந்திய தேசிய செயற்கைக்கோள் அமைப்பு இன்சாட் 1B செயற்கைக்கோள் 30 ஆகஸ்ட் 1983 ஏவப்பட்டது. இது 7 ஆண்டுகளுக்கு வடிவமைப்பை காட்டிலும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. அடுத்து நீடித்த ரோகிணி செயற்கைக்கோள் SROSS-1 24 March 1987 ஏவப்பட்டது. ஏவுகணை வாகன செயல்திறன் கண்காணிப்பு மற்றும் காமா கதிர் வானியல் ஆகியவற்றிற்கான அளவினை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இது அதன் சுற்றுவட்ட பாதையை அடையவில்லை. இந்திய தொலை உணர்வு செயற்கைக்கோள் IRS-1A 17 March 1988 ஏவப்பட்டது. இது புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் முதல் செயல்பாட்டு ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோளாகும். நீடித்த செயற்கைக்கோள் வரிசை SROSS-2 13 July 1988 ஏவப்பட்டது. இதுவும் காமா கதிர் வானியல் அளவினை விட கூடுதலாக ஜெர்மன் விண்வெளி ஏஜென்சியின் ரிமோட் சென்சிங் பயன்படுத்தப்பட்டது. இதுவும் சுற்றுவட்ட பாதையை அடையவில்லை. இந்திய தேசிய செயற்கைக்கோள் அமைப்பு இன்சாட் 1C 21 July 1988 ஏவப்பட்டது. இது இன்சாட் 1A போன்றது. 1.5 ஆண்டுகள் மட்டுமே இது செயல்படுத்தப்பட்டது. இன்சாட் 1D 12 June 1990 ஏவப்பட்டது. இன்சாட் 1A போன்ற செயற்கைக்கோளை இதுவும் செயல்பாட்டில் உள்ளது. இந்திய தொலையுணர்வு செயற்கைக்கோள் IRS-1B 29 August 1991 ஏவப்பட்டது. புவியின் கூர்நோக்கு செயற்கைக்கோள் IRS-1A இதன் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு. அடுத்து நீடித்த ரோகிணி செயற்கைக்கோள் வரிசை SROSSC 20 மே 1922 மேம்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள் ஏவூர்தி ASLV மூலம் அனுப்பப்பட்டது. காமா கதிர் வானியல் மற்றும் ஏரோனாமி ஆகியவற்றை சுமந்து சென்றது.
இந்தியா அனுப்பப்பட்ட முதல் செயற்கைக்கோள் பற்றி கூறவும்.
இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா என்பது ஆகும். இந்த செயற்கைக்கோள் இந்தியாவின் புகழ்பெற்ற வானியலாளரான ஆரியப்பட்டா என்பவரின் நினைவாக இப்பெயர் வைக்கப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் சோவியத் ஒன்றியம் என்று அழைக்கப்படும் ரஷ்யாவின் உதவியுடன் 1975ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி ரஷ்யாவிலிருந்து செலுத்தப்பட்டது. ஆரியப்பட்டா செயற்கைக்கோள் இந்திய ஆய்வு நிறுவனத்தால் வானியல் ஆய்வுகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட செயற்கைக்கோளாகும். புவியின் காற்று மண்டலத்தில் இது பல ஆராய்ச்சிகளை செய்தது. இச்செயற்கைக்கோள் உருவாக்கத்திற்காக சுமார் 5 கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. இதனை உருவாக்க 250 பொறியாளர்கள் 26 மாதங்கள் உழைத்தனர். இச்செயற்கைக்கோள் புவியிலிருந்து சுமார் 695 கிலோமீட்டர் உயரத்தில் அமையுமாறு ஏவப்பட்டது. இது உலகை ஒரு முறை சுற்றி வர 96.6 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டது. ஒரு நாளைக்கு 15 சுற்றுகள் வீதம் உலகை இது சுற்றி வந்தது. இதன் சராசரி வேகம் வினாடிக்கு 8 கிலோமீட்டர் ஆகும். இந்த செயற்கைக்கோள் 6 மாதமாக இயங்கியது.
நிலவிற்கு இந்தியா அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் பற்றி கூறவும்.
இந்தியாவின் நிலவு குறித்த ஆராய்ச்சிக்காக சந்திராயன் 1, சந்திராயன் 2, சந்திராயன் 3 என்று 3 செயற்கைக்கோள்களை ஏவியது. இதில் சந்திராயன் 1 என்பது 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஏவுதளத்திலிருந்து PSLV என்று முனைய ஏவூர்தி வாகனம் மூலம் சந்திராயன் 1 செலுத்தப்பட்டது. 2009 ஆகஸ்ட் வரை செயல்பாட்டில் இருந்தது. இந்த செயற்கைக்கோளில் 2 பாகங்கள் உள்ளன. ஒன்று நிலா வட்டக்கலன் என சொல்லப்படும் ஆர்பிட்டரும், நிலா மோதுகலன் என்று கூறப்படும் புரோப்பும் அடங்கும். இதில் இந்த நிலா மோதுகலன் 2008 நவம்பர் 14 நிலாவின் தென்முனையில் குதித்து எழும்பியது. இந்தியா நிலாவில் ஒரு பொருளை வைத்து வெற்றி கண்ட 4ஆம் நாடாக மாறியது. இந்த சந்திராயன் 1 விண்கலம் நிலவில் நீர் இருப்பதை ஆய்வு செய்து கண்டுபிடித்தது. இந்த சந்திராயன் 1 திட்ட இயக்குநராக நமது தமிழகத்தை சேர்ந்த மயில்சாமி அண்ணாதுரை இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். சந்திராயன் 1 வெற்றியை தொடர்ந்து சந்திராயன் 2 அனுப்பப்பட்டது. இந்த சந்திராயன் 2 2019 ஜூலை 22 அன்று GSLV Mark 3 rocket மூலம் ஏவப்பட்டது. இந்த செயற்கைக்கோளில் நிலவின் சுற்றுக்கலன், தரையிறங்கி, தரை ஊர்தி ஆகிய 3 பாகங்கள் இந்த செயற்கைக்கோளில் இருந்தது. சந்திராயன் 1 தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்தாலும் நிலவில் இறங்கி ஆய்வு செய்வதற்காக இந்த சந்திராயன் 2 அனுப்பப்பட்டது. சந்திராயன் 2இன் ஆர்பிட்டர் என்று அழைக்கப்படும் நிலா சுற்றுவட்ட காலம் சிறப்பாக செயல்பட்டாலும் இந்த லேண்டர் என அழைக்கப்படும் தரை ஊர்தி நிலவில் இறங்கும்போது ஒரு சிறிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சரியாக இயங்காமல் போனது. ஸோ இதனைத் தொடர்ந்து சந்திராயன் 3 என்ற செயற்கைக்கோளை இந்தியா அனுப்பியது. 2023ஆம் ஆண்டு ஜூலையில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் 2023 ஆகஸ்ட் 5 நிலவு சுற்றுவட்ட பாதையில் இறந்தது.
ஸோ நாம் அனைவருமே இந்த சந்திராயன் 3 நிலவில் இறங்குவதை நேரடியாகவே கண்டு ரசித்திருப்போம். இது வெற்றிகரமாக விக்ரம் தரையிறங்கி நிலவில் ஊர்ந்து சென்று பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்தது. இந்த ஆராய்ச்சியில் பல்வேறு தனிமங்கள் இருப்பதை கண்டுபிடித்தது. மக்னீசியம், சிலிக்கான் போன்ற பல்வேறு தனிமங்கள் நிலாவில் இருப்பதை வெற்றிகரமாக ஆராய்ச்சி செய்தது. ஸோ இந்த சந்திராயன் 1, 2, 3 இந்த ஆகிய 3 செயற்கைக்கோள்களும் நிலவை பற்றிய ஆராய்ச்சியாக செலுத்தப்பட்டவையாகும். இதேபோல் வரும் ஆண்டுகளில் இந்தியா இன்றும் நிறைய செயற்கைக்கோள்களை ஏவி பல அரிய சாதனை படைக்க இருக்கிறது. ஸோ அனைவருக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த். வளர்க இந்தியா, வாழ்க பாரதம். இந்த வாய்ப்பு வழங்கிய பண்பலை வானொலி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் கேட்டது இந்தியாவினுடைய செயற்கைக்கோளை பற்றி முனைவர் ramesh அவர்கள் நம்மளிடையே சில கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.